நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய. சனி பகவான் ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு. சனி பகவான் இப்போ கும்பத்தில் தான் இருக்கார், ஆனால் வக்ரகதியில் இருக்கார். இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்குமா? பார்க்கலாம் வாங்க. அதாவது ராசியில் ராசிநாதன் இருப்பது சிறப்பு தான், ஆனாலும் அவர் வக்ரகதியில் இருப்பது சிறப்பல்ல. முன்வீட்டு பலனை செய்வார். அப்போ செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகவும் இருக்கலாம், அசுப செலவாகவும் இருக்கலாம். தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஏற்கனவே ஏழரை சனி போயிட்டுருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து, மற்றபடி ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இதில் பாருங்கள், ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். ரெண்டில் ராகு இருந்தால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது குடும்ப மேன்மை நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. குடும்ப மேன்மை இருக்குது, பொருளாதார மேன்மை இருக்குது, நல்ல வரவு எதிர்பார்த்ததை விட வரும். தன வருவாய் நீங்கள் கேட்ட எங்கே லோன் கேட்குறீங்களோ அங்கே கிடச்சிரும். கை மேலே காசு. குடும்பத்துலேயும் வந்து ஒரு குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் ரெண்டில் ராகு இருக்கிறதால சண்டை பிரச்சனையை குடும்பத்தில் அனாவசியமாக சண்டை வரும். என்னதான் அந்யோன்யமான ஒரு குடும்பமாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும் சண்டை வந்து வரும், வம்பு வழக்கு வரும், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போக வேண்டிய சூழல் ஏற்படும். எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. குழு அதாவது சண்டைன்னா கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்கிட்டயே சண்டை சச்சரவு வரும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்கு. எச்சரிக்கை தேவை.
ஏன்னா அந்த ரெண்டில் ராகு இருக்கிறது என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு சிலருக்கு நல்ல நேரம் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு வாத்தியாராக இருக்கீங்க, இல்லை ஒரு ப்ரொஃபஷனாக வந்து ஜோசியராக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு சொல் வெல்லும். உங்கள் நேரம் நல்லா இருக்கும்போது அது பெரிய லெவலில் ரீச் ஆகி எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டுன்ற மாதிரி பெரிய லெவலில் ரீச் ஆகிடுவீங்க. ஆனால் அதுவே வந்து ஒரு சொல் கொல்லும்னு ஒரு நிலை இருந்தால் நேரம் சரியில்லாத பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளை தேடித்தரும், தேடி வரும். அதனால் எச்சரிக்கையோடு இருந்துக்கங்க. மற்றபடி மூணாம் இடத்தை சனி பார்ப்பது, முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கறதால நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது காலதாமதமாகும். இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் வரும். மற்றபடி குறுகிய தூர பிரயாணம் ஏற்படும், அதனால் சில சங்கடங்களும் ஏற்படும். மற்றபடி தைரிய குறைவு ஏற்படும். உங்ககிட்ட திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க, இப்போ பார்த்தா ஏதோ ஒரு தைரிய குறைவு இருக்கும். நாலில் குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான காலகட்டம். இந்த நாலாம் இடத்துல குரு இருக்குன்னு சொன்னாலே வண்டி வாகனங்கள் நல்ல ஒரு சவா ச சவாரி கிடைக்கும், நல்ல சம்பாத்தியத்தை கொடுக்கும். அசையா சொத்துக்கள் இருந்தால் அதன் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். செவ்வாயே அங்கே இருக்கிறார் பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் உங்கள் உங்களுக்கு வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, கண்டிப்பாக செய்வீங்க. அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அதுவும் அயல்நாட்டு கல்வி, வெளிநாட்டு கல்வி, உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். ஐந்தாம் இடத்து அதிபதி ஆறுக்கு போயிட்டார். அப்போ பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தாலும் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது. ப பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். இப்போ கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமைகிறது. இந்த ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் க அதாவது நண்பர்கள்கிட்டையும் கருத்து மோதல்கள் ஏற்படும், வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும், சண்டை சச்சரவு ஏற்படும். விட்டு கொடுத்து போங்க, சொல்லி புரிய வைங்க. பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். மற்ற கணவன் மனைவி இடையே கருத்து மோதல் கூட இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் எங்கு சென்றாலும் சென்றமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களை ஒரு தினுசாக பார்ப்பாங்க, கோபமாக பார்ப்பாங்க, ஒரு வித்தியாசமாக பார்ப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். இந்த பத்தாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ரசாயன அதாவது ரசாயனத்துறையில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு வாரம். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு முத்தாய்ப்பான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதால தொழில் ரீதியாக அட்டகாசமாக சம்பாரித்து கொடுப்பார். தொழிலில் வந்து அதாவது வருமானத்துக்கு இடமில்லை அப்படின்னு ஒரு பேச்சுக்கே இடமில்லைங்க. நல்ல வருமானம் வருதுங்க, ஒரு குறை இல்லைங்க. சூப்பராக ஏனோ தானோன்னு நான் தொழில் பண்ணாலும் வெறும் வேண்டா வெறுப்பாக தொழிலை பண்ணிகிட்டு இருந்தாலும் அது வருமானம் வந்து ரொம்ப அதிகப்படியான ஒரு வருமானமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்குது. கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொன்னாங்க. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிரான்ச்சு இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணி நீங்கள் நல்லா சூதனமாக செயல்படலாம். இந்த காலகட்டங்களில் நல்ல லாபம் கிடைக்கும். மற்றபடி வேலைக்கு படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், இல்லை சொந்த தொழில் பண்ணலாமா, ஒரு ஜோசியரை அணுகி எதை செஞ்சால் உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கும்னு நீங்கள் அதை வந்து அணுகி வேலைக்கு செல்லலாம், அல்லது சொந்த தொழில் பண்ணாலும் சிறப்பாக வரும். மொத்தத்தில் உத்தியோக மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக உண்டு. பனிரெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு சுப செலவுகள் தான் ஏற்படக்கூடிய தருணமாக இது அமைகிறது. நீங்கள் இந்த வாரம் ரெண்டில் ராகு இருக்கிறது, ஏழாம் இடத்தை சனி பார்க்குது. சில சங்கடங்கள் சூழ்ந்தாலும் தொழில் ரீதியாக சாதிக்கப் போகிறீர்கள். கொஞ்சம் அமுக்கி பே அதாவது அதிகமாக பேசாதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. தொழில் ரீதியாக சாதிக்க போகிறீங்க. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மேம்பாடு, அதாவது மற்றவர்களுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கப் போகிறது. அதில் ஒன்றும் குறை கிடையாது. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.